ஒவ்வொரு எட்டு ஓட்டுக்கும் ஒரு ஓட்டு போலி ஓட்டு டூ கரோர் டோட்டல் ஓட்டர்ஸ் ஓட் சோரி ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பாசிபிளி மோ பட் கன்ஃபார்ம் பை ஆர்ஸ் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தட் மீன்ஸ் ஒன் இன் எயிட் ஓட்டர்ஸ் இன் ஹரியானா மோடி என்பவர் ஒரு இல்லெஜிடிமேட் ஒரு லெஜிடிமேட்டான பிரைம் மினிஸ்டர் கிடையாது என்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு மேல வைக்கிறார் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் ஆதாரங்களோடு வைக்கிறார் எவ்வளவு அயோக்கிய அயோக்கியத்தனங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் இதை எவ்வாறு மறைப்பதற்கு எவ்வளவு வேலைகள் பாருங்க எந்த மீடியாவது இதை வந்து பெரிய அளவில் பேசுறாங்களான்னு பண்ணி பாருங்க செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும்த்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்து நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சில நாட்களுக்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு பிரஸ் கான்பரன்ஸை வந்து நடத்தியிருக்கிறார் ஹைட்ரஜன் பாம் என்று அவர் சொல்லிக் கொண்டு இருந்தார் அதை வெளியிடவிருக்கிறோம் என்று ஏற்கனவே இரண்டு இடங்களில் தேர்தல் முறைகேடுகளை அவர் விளக்கினார் ஒன்று பெங்களூரில் இருக்கக்கூடிய மகாதேவ்புரா என்கின்ற ஒரு தொகுதியும் ஆலந்த் என்கின்ற ஒரு தொகுதியை குறித்தும் அவர் வந்து பேசியிருந்தார் இப்போது மூன்றாவதாக நான் ஹைட்ரஜன் பாம்பு போட போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்த அவர் பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனேயே அதை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஹரியானா தேர்தலை திருடி விட்டார்கள் என்று வெளிப்படையாக சொல்றார் அதற்கு நூறு சதவீதமாக எங்களுக்கு வந்து ஆதாரங்கள் இருக்கு என்பதை வந்து அவர் சொல்கின்றார் கூடுதலாக இந்த ஹரியானா தேர்தலை போன்றுதான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அனைத்து இடங்களிலும் தேர்தல் சமீபத்தில் நடந்திருக்குது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட இவ்வாறுதான் திருடப்பட்டு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை வைக்கிறார் இதை நிரூபிப்பதற்கு நாங்கள் எல்லா தொகுதிகளையும் எல்லா மாநிலங்களையும் எடுக்க முடியாது ஹரியானாவை ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம் ஹரியானாவில் ஜெயிப்போம் என்கின்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருந்தது ஏனென்றால் தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய வாக்கு கணிப்புகளையும் தேர்தல் நடந்து முடிஞ்சு மக்கள் வெளியே வரும்போது நடக்கக்கூடிய எக்ஸிட் போல்லையும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் சாதாரணமாக இல்லை ஸ்வீப்பிங் வெற்றி முழுமையாக வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்டது இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் எங்களுடைய தோல்வியை எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை இதை தாண்டி எங்களுடைய அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஃபீட்பேக்குமே வந்து நாங்கள் காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டோம் என்று நிறையவே சொல்லக்கூடிய ஒரு காரணத்தினால் ஜெயிப்போம் என்கின்ற நம்பிக்கையில் இருந்த சூழல்ல அதற்கு மாற்றமாக அந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கிறது தோல்வி என்கின்ற ஒரு சூழல் வந்து நடந்திருக்குது அப்போ இதை வந்து நான் விசாரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல மாதங்களாக அதில் உழைத்து அவர்கள் வந்து பல பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறார் ஏறக்குறைய

பிஜேபியை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலேயே அறுபது ஓட்டு இருக்கு அறுபத்தி மூணு ஓட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க அந்த வீடுகளுக்கு போனால் அறுபத்தி மூணு ஓட்டு இல்லை இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்று வேலை பத்தொன்பது லட்சம் நடந்திருக்கு இது நூறு சதவீதம் எந்த விதமான குறைகளும் இல்லாமல் எங்களால் அந்த ஆதாரங்களை கொடுக்க முடியும்னு சொல்லி அவர் வந்து சொல்றார் அது சம்மந்தமான எல்லாம் பவர் பாயிண்ட் ஸ்லைட்ல வந்து போட்டு தெளிவாக வளர்க்குகிறார் அதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் வாக்குகள் எப்படிப்பட்ட வாக்குகளாக இருக்குன்னா டூப்ளிகேட் வாக்குகளாக இருக்குன்னு சொல்லி சொல்றார் என்ன டூப்ளிகேட் வாக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரே ஒரு போட்டோ இருக்கும் பேர் பல பேர்கள் இருக்கும் பல சட்டமன்ற தொகுதிகளில் போய் ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லை ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டிருப்பாங்க இதற்கு அவர் எடுத்துக்கொண்ட மிக முக்கியமான உதாரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு போட்டோ எடுக்கிறார் அந்த போட்டோவை காண்பித்து இது யாருன்னு கேட்கிறாரு அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பிரேசில் நாட்டை சார்ந்தவராக இருக்கிறார் அவருடைய போட்டோ கிட்டத்தட்ட பத்து பூத்துகளில் அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி இருபத்தி இரண்டு தடவை அந்த போட்டோவில் இருக்கக்கூடியவர் வந்து ஓட்டு போட்டிருக்கிறார் ஹரியானா கி ஜனதா சே பூஷ்ணா சாத்தா ஏ கோன इसकी एज क्या है यह कहां की है इसका नाम क्या है यह आपको बता सकता हूं कभी इसका नाम सीमा कभी स्वीटी कभी सरस्वती बाईस बार हरियाणा के युवा अच्छी तरह सुनिए बाईस बार दस बूथ में इसको वोट देने का मौका मिलता है बाईस बार दस बूथ में राय असेंबली में वोटर लिस्ट पे है कहां की है ब्राजील की है हरियाणा की नहीं है हिंदुस्तान की नहीं है ब्राजील की है मॉडल है ஹரியானாக்கு ஓட்டர் லிஸ்ட் பிரேசில் இருக்கக்கூடிய ஓட்டு போடான்னு கேக்கிறீங்களா அவருடைய போட்டோ இங்கே இருக்குது அவருடைய போட்டோவை வந்து இங்கே ஒட்டி அந்த கிலக்ஷ்மி ஒவ்வொரு பேர்கள் கொடுத்து அந்த பேர்களில் இந்த போட்டோவை ஒட்டி அதை பத்து பூத்துகளில் இருபத்தி ரெண்டு இடங்களில் அந்த முகம் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் அடையாள அட்டை இருக்கக்கூடியவர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க இந்த மாதிரி பல பேர் பல பெண்கள் பல ஆண்கள் இந்த மாதிரி ஒரு போட்டோ வைத்துக்கொண்டு பல இடங்களில் இருக்கிற மாதிரி வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அதை வந்து சொல்கிறார் இது வந்து லட்சக்கணக்கில் நடந்திருக்குது எல்லாமே ஆதாரம் இருக்குது அவ்வளவு வந்து அந்த ஆதாரங்கள் நாங்கள் சமர்ப்பிக்க தயாராக மாதிரி ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அதே மாதிரி இன்னொரு ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டுகள் ஒரு பிரச்சனை சொல்றாரு அது என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா அட்ரஸ்கள் இல்லை தவறான அட்ரஸ்கள் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறார் இந்த தவறான சொல்லி அட்ரஸ்கள் நமக்கு ஞாபகம் வரும் ஒரு பீரியட்ல வந்து என்ன மாதிரி ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்து வைத்துக்கூட அந்த அட்ரஸில் நூற்று இருந்தார்கள் சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்தாங்க உடனே தேர்தல் ஆணையத்துல இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா அந்த தெருமுனையில மரத்தடியில பாலத்துக்கு கீழே எல்லாம் படுத்து தூங்குறவங்களுக்கு அட்ரஸ் இருக்காதே பாவம் அவர்கள் ஓட்டு போட வேணாமோ அவங்களும் சொல்லிட்டு ஒரு சப்பை கட்டை கட்டினார் நீ எல்லாம் இவ்வளோ நல்லவனாயா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து இருந்தது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ஜீரோ பார் ஜீரோல இருக்கக்கூடிய வீடுகளை தேடி போறாங்க தேடி போகும்னு சொல்லி நரேந்திரன் சொல்லக்கூடிய ஒரு உரை வந்து தேடி போறாங்க அவருடைய வீட்டு அட்ரஸ் ஜீரோ பார் ஜீரோ ஆனா முகம் இருக்குது அந்த வாக்காளர் அடையாளத்தை அவரை தேடி போய் அவர் கிராமத்துக்கு போய் மிக சிரமங்களுக்கு இடையில் கண்டுபிடிக்கிறாங்க ஒரு வீடு பார்த்தீங்கன்னா பங்களா மாதிரி இருக்குது அந்த பங்களா மாதிரி இருக்கக்கூடிய வீடு தான் ஜீரோ பார் ஜீரோன்னு சொல்லி பதிவு வச்சிருக்கிறாங்க இப்படி ஆயிரக்கணக்கான பேர் இந்த மாதிரி ஏமாற்று வேலை செய்திருக்கிறார்கள் தொண்ணூறாயிரம் பேர் இந்த மாதிரி தவறான அட்ரஸுகள் போலியான அட்ரஸ்களை வைத்து ஓட்டுக்கள் போட்டிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறார் இது பிரம்மாண்டமான குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது இதில் என்ன விஷயம்னாங்க ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து பொய்யாக இருக்குதுன்னு சொல்லுறாங்க இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் என்பது அந்த ஹரியானாவில் வந்து ஏறக்குறைய ரெண்டு கோடி வாக்குகள் இந்த ரெண்டு கோடி வாக்குகளை இருபத்தஞ்சு லட்சம்ன்றது சுமார் பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதாவது ஒவ்வொரு எட்டு ஓட்டுக்கும் ஒரு ஓட்டு போலி ஓட்டு இங்க இந்த அழுத்தமாக பேச வேண்டிய ஒரு சூழல் வருதுன்னா ஆட்சியை வந்து காங்கிரஸ் இழந்தது வந்து வெறும் இருபதாயிரம் ஓட்டுகள் இழக்கிறாங்க இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள்ல அந்த ஆட்சியை வந்து இழக்குது காங்கிரஸ் பல தொகுதிகளை ரொம்ப குறைவான ஓட்டுகள் தோக்குறாங்க லட்சக்கணக்கான வாக்குகளை வந்து திருட்டுத்தனமாக போடும்போது சில ஆயிரம் வாக்குகளில் வந்து ஒரு கட்சி தோக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது அங்கு உருவாயிருக்கிறது இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று அதை தாண்டி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பல பேரு பல ஊர்கள்ல இருந்து வந்து ஓட்டு போடுறாங்க இது நாங்க நீங்க சும்மா சொல்றீங்களா சும்மா சொல்லல இல்ல இதே இந்த இவ்வளவு சந்தேகங்கள் வரக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சந்தேகங்களை தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் ஏன் நிரூபிக்கப்படுகிறதா என்று சொன்னால் இது நூறு உண்மை என்று ஏன் பேசப்படுகிறது என்றால் இது ரெண்டு வீடியோக்கள் வந்து அதில் போறாங்க அதில் ஒரு வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த ஹரியானாவில் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய சாய்னி என்பவர் வந்து பேசக்கூடிய ஒரு பேச்சு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு அது எப்படிப்பா வெற்றி பெறுவீங்க எல்லா தேர்தல் உங்களுக்கு மாற்றமாக வருது அப்படின்னா பொதுவாக அரசியல்வாதிகள் அப்படி தானே சொல்லுவாங்க துவைக்கிறோமோ துவக்கிறோமோ அப்படின்னு சொல்லிடுவாங்க சிரிச்சுக்கிட்டே வேற சொன்னார் அவர் एक கி பாரதிய ஜனதா रही है हमारे पास सारी व्यवस्थाएं हैं आप चिंता मत करिए இப்படி சொல்லக்கூடியவங்க தான் நாங்கள் அரசியல்வாதிகள் சொல்லி பார்த்தா பொது அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா நாங்கள் இந்த வேலைகளை எல்லாம் செய்திருக்கிறோம் அதனால் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு மக்களினுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதனால் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இப்படி தான் சொல்லுவாங்க அவர் என்ன சொல்றாருன்னா நாங்கள் சில விவசாயக்கள் இதில் இருக்கிறது நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லி சொல்றாரு ஹிந்தியில விவசாயம் என்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்றதா எப்படிப்பா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஜெயிக்க முடியும் ஒரு தேர்தலில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஜெயிக்க முடியும் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஜெயிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டால் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு இதை வந்து ஒரு குறிப்பிட்டு காட்டுறார் ராகுல் காந்தி எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க அதை யோசிக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து அதே வீடியோவில் போடப்படுகிறது கேரளாவை சார்ந்த துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடியவர் வந்து வெளிப்படையாக சொல்கிறார் நாங்கள் இந்த தேர்தலில் ஜெயிப்போம் எப்படி தெரியுமா நாங்கள் எப்படியாவது ஆட்களை கொண்டு வந்து ஓட்டு போட வச்சுருவோம் ஜம்மு காஷ்மீர்லேருந்து கொண்டு வந்து ஓட்டு போட வச்சுருவோம்னு சொல்லி சொன்னார் ஏதோ விளையாடுறாங்களா இல்லை பைத்திய மாதிரி பேசுறாங்களான்னு நினைச்சா உண்மையாவே நடந்திருக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் உத்தரப்பிரதேசத்தில் ஓட்டு போட்டிருக்காரு சில மாதங்கள் கழிச்சு அவரே வந்து சட்டிகர்ல ஓட்டு போட்டுருக்காரு சாதாரண ஆள் இல்லை அவரு பிஜேபியினுடைய கவுன்சிலர் சர்பஞ்சுன்னு சொல்லி சொல்றாங்க அதை பஞ்சாயத்துகள் இருக்கக்கூடியவங்க போல தெரியுது சர்பஞ்சாக இருக்கக்கூடியவர் அவருடைய மகன் உத்தரபிரதேசத்திலும் ஓட்டு போடுறாங்க ஹரியானாலையும் ஓட்டு போடுறாங்க இப்படி ஒருத்தர் ரெண்டு பேரில் ஆயிரக்கணக்கானவர்கள் போட்டிருக்காங்க அவ்வளவு ஆதாரங்களும் இருக்கு என்கின்ற ஒரு கருத்து வந்து வைக்கப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு மோசடி வந்து நடந்திருக்கிறது அதை தாண்டி என்ன விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜீரோ பார் ஜீரோன்னு சொல்லி சொன்னாங்கல்ல இந்த ஜீரோ பார் ஜீரோல இருக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப பாவம் ஏழைகள் எளிமை மக்கள் அவங்களுக்கு தான் ஜீரோ பார் ஜீரோன்னு சொல்லி சொன்னாங்கல்ல அப்படி எல்லாம் இல்ல ஜீரோ பார் ஜீரோன்னு சொல்லி இந்த அட்ரெஸ் இல்லாத வீடுகள் உதாரணத்துக்கு ஏழை தொழிலாளி ரொம்ப பாவமான ஒரு மனிதர் ரொம்ப பரம ஏழை அப்படின்னா ஒரு முகத்திலேயே வந்து அந்த பரிதாபம் வந்து தெரியும் அப்படித்தான் அவங்களுடைய முகம் இருக்கும் உங்களுடைய ஆடை அணிகள் ரொம்ப சாதாரணமானதாக இருக்கும் ஆனா என்னன்னா இந்த ஃபோட்டோவில் இந்த ஜீரோ பார் ஜீரோன்னு இந்த அட்ரஸ் போட்டிருக்காங்களா அதில் இருக்கக்கூடிய போட்டோவெல்லாம் பெரும் பணக்கார மாதிரி இருக்கிறான் அவனை பார்த்தா ஏழைன்னு சொல்லி சொல்ல முடியாது அவன் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸுகளை பார்த்தா பெரிய பணக்காரர்கள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்குது அந்த பணக்காரர்கள் போடக்கூடிய டிரெஸ் எல்லாம் வைத்து இருக்கக்கூடியவனை தான் ஜீரோ பார் ஜீரோனு கொடுத்துருக்கான் எப்படி கொண்டு வந்து அந்த பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் எல்லையை கொண்டு வந்து இங்கே நினைச்சாங்களோ அந்த மாதிரி வேறு எந்த ஊரில் இருக்கக்கூடிய மாடலை கொண்டு வந்து இங்கே ஃபோட்டோவாக போட்டாங்கன்னு சொல்லி தெரில போலியாக ஜீரோ பார் சொல்லி போட்ட இடங்களில் இருக்கக்கூடிய ஆட்களை போனால் அவர்கள் பெரும் பணக்காரர்களாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது என்பதை வந்து நம்ம பார்க்கிறோம் சந்தேகத்தை இன்னும் கூடுதலாக கிளப்பதற்கு வாய்ப்புகள் என்னன்னா ஹரியானாவை பொறுத்தவரையில பொதுவாகவே இந்த தேர்தல்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ரெண்டு வாக்கு எண்ணிக்கை நடக்கும் ஒன்னு வந்து பேலட் பேலட் பேப்பர் வந்து தபால் வாக்குகள் ஒன்று என்ன ரெண்டாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தபால் வாக்குகள் என்னது ஏருன்னா அரசு அதிகாரிகள் ராணுவ வீரர்கள் போலீஸ்காரர்கள் வாக்குகளை வந்து செலுத்த முடியாதவர்கள் அனுப்பக்கூடிய தபால்களின் மூலமாக பதிவு செய்யக்கூடிய வாக்குகள்லாம் எல்லாம் இருக்கும் வயசானவங்களாம் பதிவு செய்யக்கூடிய வாக்குகள்லாம் இருக்கும் இந்த மாதிரியான வாக்குகளைத்தான் முதல் என்னுவாங்க இதுவரை ஹரியானாவுடைய வரலாற்றில் இதுவரை தபால் ஓட்டில் யார் ஜெயிக்கிறாரோ அவர்தான் தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறார் முதல் முறையாக தபால் ஓட்டுகளில் ஜெயித்த காங்கிரஸ் மிஷின் தோக்குது எந்த அளவுக்கு ஜெயிக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தபால் வாக்குல எழுபதுக்கும் அதிகமான தொகுதிகளில் காங்கிரஸ் ஜெயிக்குது தபால் வாக்குல பிஜேபி வந்து வெறும் பதினஞ்சு பதினேழுல ஜெயிக்குதான் இது வந்து ஏறக்குறைய அந்த ஒப்பீனியன் போல் எக்ஸிட் போலோட ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது ஆனால் எலக்ட்ரானிக் மிஷினில் இந்த மாதிரியான திருதட்டம் திருட்டு வேலைகளை செய்து பிஜேபி ஜெயித்ததை வந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது அதைத்தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முறைகேட்ல ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் சொல்லிட்டு இந்த கர்நாடகாவிலையும் அந்த இடங்களிலும் நடக்கக்கூடிய என்னாச்சுன்னா இறுதி நேரத்தில் நிறைய பேர் அந்த பதினெட்டு வயது நிறைய நிறைய பேர் சேர்ந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது இது மாதிரி நடந்ததுல இருபத்தஞ்சாயிரம் பேர் இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு மேல வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வைத்தார் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா அந்த ஃபார்ம் சிக்ஸ்ல எவத்தினர் சேர்ந்து இருக்கிறாங்க ஃபார்ம் செவன்ல எவ்வளவு பேர் நீக்கிருக்காங்கன்ற அந்த பட்டியல் வெளியிடப்படல எதுக்கு நீ மறைக்கிற என்கின்ற கேள்வி வருது அப்போ ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக எத்தனை பேர் ஓட்டு போட்டார்கள் என்கின்ற விவரம் வெளிவரவில்லை ஃபார்ம் செவனின் மூலமாக இவ்வளோ பேர் நீக்கப்பட்டது என்கின்ற விவரம் வெளிவரவில்லை இதை தாண்டி ஏறக்குறைய மூன்றரை லட்சம் பேருடைய வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு இந்த நீக்கப்பட்ட மூன்றரை லட்சம் பேரும் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏறக்குறைய பெரும்பான்மையானவர்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டவர்கள் அவங்க வந்து முன்னாடி வந்து சொல்கிறாங்க நாங்கள் பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டோம் சட்டமன்றத்தில் ஓட்டு இல்லை ஒரு பெண் பேசுறாங்க ஒரு ஆண் பேசுகிறார் ஊனமுற்ற ஒரு சகோதரர் ஒருத்தர் பேசுகிறார் ஒரு பொக்கே பம் மாத்தியம் पहले भी मार चुके कई फूके बम अब फिर कह रहे हैं, मैं बम मारूंगा हमारे साथ में ऐसा सरकार कर रहे हैं जो कि कहने लायक नहीं है पूरे परिवार का वोटर लिस्ट से नाम हटा दिया गया ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் பேசுகிறார் இப்படி பல பேர் வந்து பேசுகிறாங்க எல்லாரும் எப்படி சொல்கிறாங்கன்னா பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாங்க சட்டமன்றத்தில் தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மூன்று லட்சம் பேர் யார் இவர்கள் நீக்கப்பட்டவர்கள் எல்லாருடைய வாக்குகளும் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடிய இதுக்கு முன்னாடி ஒன்று செஞ்சாங்க பாருங்கள் நைட்டு மூணு மணிக்கு ஊக்குறாங்க இந்த ஆலந்த் என்கிற தொகுதியில் வந்து வாக்குகள் நீக்கப்பட்டது சம்பந்தமாக ஒரு ஓட்டு போட நேரத்தில் மிட் நைட்டு மூணு மணிக்கு நீக்கப்பட்டது இந்த நீக்குவதற்கென்று எட்டு ரூபாய் ஒம்பது ரூபான்னு சொல்லி காசு கொடுக்குறாங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் கூட அடிபட்டது இப்படி நீக்கப்பட்டது இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்குது இப்போ இந்த முறைகேடுகளுக்கு பிஜேபியும் தேர்தல் ஆணையம் பதில் கொடுக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருடனுக்கு தேர் கொண்டது மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து அமைதியாக இதுவரை இருந்து கொண்டு இருக்கிறது பிஜேபி என்பது என்ன பதில் சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா வழக்கமாக வந்து உட்கார்ந்து கொண்டு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார் என்ன கதை விடுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினோரு பன்னெண்டு குற்றச்சாட்டுகளை வந்து அவர் வைக்கிறார் போட்டோஸோட வைக்கிறார் ஆதாரங்களோட வைக்கிறார் பிஜேபி காரர்கள் மேலே வைக்கிறார் பிஜேபி காரர்கள் வந்து இங்க ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க பிஜேபி காரருடைய வீட்டில் ஏறக்குறைய அறுபது ஓட்டுகள் இருக்கு என்று சொல்லியிருக்கிறார் பல பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் ஒரு பெரிய பணக்காரர் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து ஜீரோ பார் ஜீரோன்னு சொல்லி வீடு இருக்குது இது என்ன காரணம்னு சொல்லி கேட்டிருக்கிறார் ஒரு பிரேசில் நாட்டை சார்ந்த பெண் வந்து இது எதற்குமே பதில் சொல்லுங்க என்ன சொல்றாரு தெரியுங்களா வந்து ஒன்று உட்காந்து முதல் விஷயமா அவர் பேசுறது வந்து இந்த பிரச்சனையை இவ்வளோ விஷயங்களை இப்ப வந்து எழுப்புதே அன்றைக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏன் காங்கிரஸ் முகவர்கள் அங்க இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்ஸ் வந்து ஏன் எழுப்புறேன்னு கேட்குறாங்க அதுக்கு அந்த வீடியோவில் அவர் பதில் சொல்றாரு என்ன பதில் சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையை இவங்க கேட்பாங்க ஏன் எழுப்பலைன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் எங்களுக்கு கடைசி நிமிடத்தில் தான் எங்களுக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட்டே கொடுக்குறாங்க ஓட்டர் லிஸ்ட்டு கொடுத்ததுக்கு பிறகு நான் ஓட்டர் லிஸ்ட்டு உட்காந்து வெரிஃபை பண்ணுவோன்னா எவன் ஓட்டு போகிறான்னு உட்காந்து பார்ப்பனா இப்போ ஓட்டர் லிஸ்ட் என்பது இறுதி நேரத்தில் தான் தரப்படுகிறது அதுவும் தரப்படக்கூடிய ஓட்டர் லிஸ்ட் என்பது பிரிண்டட் ஃபார்மெட்டில் தரப்படுகிறது அதுவும் தனித்தனியாக தரப்படுகிறது மொத்தமாக ஒரு இடத்துல கொடுக்கப்படுது எல்லாத்துக்கும் தனித்தனியாக பிரித்து தரப்படுகிறது அப்போ தனித்தனியாக நீங்கள் பிரித்து தரப்பட்ட அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்காகவும் கொடுக்குறதில்லை அதே மாதிரி எலக்ட்ரானிக்காக சர்ச்சபுளாகவும் நீங்கள் கொடுக்குறதில்ல பிரிண்டடாக கொடுத்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டுபிடிப்பதற்கு மாத கணக்கில் தான் ஆகும் அவள் எவ்வளவு ஃபார்ம்கள் சொல்லி அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஏழு அடி எட்டு அடி உயரத்துக்கு வந்து அடிக்க வச்சு கொண்டு வர அளவுக்கு வந்து அங்க லிஸ்ட்டுகள் இருக்குது என்பதை வந்து வந்து பார்க்கணும் இதை ஒரு கேள்வியாக வந்து பெரிய அறிவாளித்தனமாக கேட்கிறார்கள் இரண்டாவது என்ன கேள்வி வந்து கேட்கப்படுகிறது நீங்கள் வந்து தேர்தல் கருத்து கணிப்பில் வந்து நாங்கள் ஜெயிச்சதாக வந்தது அதுக்கு பிறகு தோற்று விட்டோம்னா இதற்கு முன்னாடி எல்லா அரசியல் கட்சிகள்லயும் நடந்து தானே இது இருக்குது என்கின்ற ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருக்கிறார் அப்ப எல்லா அரசியல் கட்சிக்கும் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து இந்த தேர்தலில் அவங்க இன்னும் பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க அதற்கு நீங்க பதில் சொல்லாமல் விஷயத்தை திசை திருப்புவது மாதிரி பேச அதை தாண்டி ஏன் வந்து நீங்க தோக்குறீங்க தெரியுங்களா நீங்கள் தேர்தலில் பிரச்சாரமே பண்றது கிடையாது தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாமல் வெளிமாநிலங்களுக்கு போயிடுறீங்க இப்படி எல்லாம் விஷயங்களை வந்து வைக்கிறாங்க அப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னு சொல்லி கேட்டா இவர்கிட்ட பதில் இல்லை தேர்தல் ஆணையம் போன தடவை வந்து உட்கார்ந்து தேர்தல் ஆணையர் ஏறக்குறைய ஒரு அரசியல்வாதி மாதிரி தான் பேசிட்டு வந்து போனார் இப்போ இதற்கு பதில் கொடுப்பதற்கு இன்னும் ஆட்கள் வெளியே வரவில்லை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது பிரம்மாண்டமான குற்றச்சாட்டு வெளிப்படையாக என்ன வைக்கிறாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையர் ஒரு பொய்யர்னு சொல்கிறார் அவர் ஒரு லையர் பொய்யர் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து வைக்கிறார் அதை தாண்டி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் இல்லஜி மேட்னு சொல்றார் அதாவது இவர் அந்த ஆட்சி செய்வதற்கான தார்மீக உரிமை இல்லை இவர் ஆட்சி செய்ய முடியாது என்று குற்றச்சாட்டை வைக்கிறார் அதே மாதிரி வந்து பொய்யாக ஆட்சி செய்கிற இதே மாதிரி ஒரு நடைமுறைதான் இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் நடந்துச்சு அதனால மோடி என்பவர் ஒரு இல்லெஜிடிமேட் லெஜிடிமேடான பிரைம் மினிஸ்டர் கிடையாது என்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு வைக்கிறார் நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் ஆதாரங்களோடு வைக்கிறார் இவர் மீது ஒரு மானநஷ்ட வழக்கு போடுங்க இவர் வந்து பொய்யர் என்று நிரூபிங்க வழக்கு தொடுங்க அது எதுவும் தொடுக்கிறது கிடையாது நீங்கள் இந்த வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அபிடவிட்டாக ஃபைல் பண்ணுங்கள் என்று சொல்றீங்க அப்போ இதுல வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இங்க இருக்கக்கூடிய நல்லவர்கள் நடுநிலையாக சிந்திக்கக்கூடியவர்கள் எவ்வளவு அயோக்கிய தனங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் இதை எவ்வாறு மறைப்பதற்கு எவ்வளவு வேலைகள் செய்கிறார்கள் புரிந்து பாருங்கள் எந்த மீடியாவது இதை வந்து பெரிய அளவில் பேசுகிறாங்களான்னு பண்ணி பாருங்க நீங்கள் நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது இந்த நாட்டையே சீரழிக்கக்கூடிய ஒரு வேலை ஒரு கட்சி தொடர்ச்சியாக ஆட்சிக்கு அதாவதுங்க யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டங்க யார் ஆட்சி செய்யணும் யார் ஆட்சி செய்வேனான் மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும் பெரும்பான்மையான மக்கள் யாரை ஆட்சி செய்யணும்னு சொல்லி கொண்டு வருவதற்காகத்தான் மக்கள் ஆட்சின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆனால் நீ என்ன வேணாலும் என்ன நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படி தானே பேசுனாரு அந்த கேரளாவில் இருக்கக்கூடியவர் அப்படி தான் பேசியிருக்காரு ஹரியானாவினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தவர் வந்து தேர்தலில் தோற்றுகோன்னு சொல்லி சொல்லும்போது நாங்கள் வந்து விவஸ்தா செய்திருக்கிறோம் அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கிறோம் என்று சொல்கிறார் அப்போ நீங்கள் அப்படி சொல்லி வரக்கூடிய உங்களுக்கு தைரியம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான முறைகேடுகளை உங்களுக்கு என்ன உங்களுக்கு இருக்க தானே செய்து அதுதான் மக்கள் நினைக்கிறாங்க அப்போ நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா இந்த மாதிரி செய்து நீங்கள் வந்து ஆட்சிக்கு வருவது என்பது அயோக்கியத்தனம் மக்கள் ஓட்டு போட்டு வருவதற்கு மக்கள் ஆட்சி ஒரு கூட்டம் ஆட்சிக்கு வருகிறது என்றால் அதை எதிர்க்க வேண்டிய கடமை என்பது நடுநிலையாளர்களுக்கு இருக்கிறது அதை செய்கிறோமா என்கிற ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்குது இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நியாயமாக இதை எதிர்த்து கேட்டிருக்க வேண்டும் இதை வந்து பேசப்பட வேண்டும் ஒரு காங்கிரஸ் ஆட்சியில் இப்படி நடந்திருந்தால் இதை எத்தனை வருடங்கள் பேசியிருப்பீர்கள் பிஜேபி ஆட்சியில் இது மூன்றாவது தடவை இது பேசப்படுகிறது இதை குறித்து எந்த விதமான பெரிய அளவிற்கான பிரச்சனையும் இல்லை மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவிற்கு இதற்கான எழுச்சிகள் வந்து வர வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது இளைஞர்கள் இதை குறித்து சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்கிறது இது உங்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு செயல் உங்களுக்கும் இந்த நாட்டினுடைய மிக பிரம்மாண்டமான பணக்காரனுக்கும் இருக்கக்கூடிய சரிசமமான உரிமை என்பது வாக்குரிமை தான் அந்த வாக்குரிமையே பறித்துவிட்டு பணக்காரர்கள் அதிகாரமுடையவர்கள் ஆட்சியில் தொடர்வதற்கு இவர்கள் முயற்சிப்பார்கள் ஆனால் நாளைக்கு நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் உங்களுடைய கல்வி பாதிக்கப்படும் உங்களுடைய வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நாட்டினுடைய பாதுகாப்பே பாதிக்கப்படலாம் இவர்கள் இந்த நாட்டை வித்து விடுவார்கள் இருக்கக்கூடியவர்கள் தான் சமீபத்தில் எதை வித்தால் இவர்களுக்கு பொருளாதாரமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கான மோசடியாளர்கள் இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் கைகளில் தொடர்ச்சியாக ஆட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்கள் அவர்கள் செய்வார்கள் ஏன்னால் இதை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழலில் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க அந்த இதுலேயே அவர் ஜென்சிக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார் வெப்சைட்டுகளை பார்த்து இன்டர்நெட்டை பார்த்து இன்ஸ்டாகிராமை பார்த்து ஃபேஸ்புக்கை பார்த்து சோஷியல் மீடியாக்களை பார்த்து இந்த எலக்ட்ரானிக் வேர்ல்டில் ஏஐ லைஃப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த விஷயங்களில் நியாயமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் என்பது இருக்குது இதில் யார் அநியாயமாக பண்ணுகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியது நடுநிலையாக நின்று சிந்திக்கக்கூடியவர்கள் யார் தவறு செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும் இவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களை ஜனநாயக ரீதியாக எதிர்ப்பதற்கு வன்முறையின் மூலமாக அல்ல ஜனநாயக ரீதியான போராட்டங்களின் மூலமாக ஜனநாயக ரீதியாக மக்கள் மத்தியில் இந்த தகவலை கொண்டு செல்வதன் மூலமாக காந்திய வழியில் அகிம்சை வழியில் இந்த விஷயங்களை எதிர்க்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது இந்த நாட்டில் இருக்கிறது இவ்வாறு தொடர்வது இந்த நாட்டிற்கு நல்லதில்லை யார் வேண்டுமானாலும் நாம் ஆளட்டும் மக்கள் அதை அவர்களை தேர்ந்தெடுக்கட்டும் இன்றைக்கு நான் ஒரு வினேனும் நினைப்பேன் நாளைக்கு வேணான்னு சொல்லி நினைப்பேன் நான் யாரை வேணும்னு நினைக்கிறேனோ அவர்கள் வரணும் அதாவது இந்த பெரும்பான்மையான மக்கள் அதிகமான மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்க வரணும் குறைவான ஓட்டுகள் போட்டவங்க வர மாட்டாங்க இப்படித்தான் இருக்கு அப்படின்னா இதற்கு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு வேலைத்தான் பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது இதை எதிர்க்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லி நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்கிறோம் அனில் ஹமது